விஷக்கிருமிகள் இல்லாத பொள்ளாச்சியை உருவாக்கி தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மனம் வந்து முன்வருவாரா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
அந்த மாண்பு உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் பேசும்போது சபாநாயகருக்கு நன்றி என்று சொன்னார். அவைத்தலைவருக்கு நாங்கள்லாம் இருக்கும்போது எங்களை பார்க்கவே மாட்டார். நான்
மாண்புமிகு உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு மனமுவந்த நன்றி. பொள்ளாச்சி நகரில் பாதாள சாக்கடை திட்டம் அமைப்பதற்காக மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் காலத்தில் நூற்றி எழுபத்தி நாலு கோடி நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் முழுமையாக முடிந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் வீடுகளுக்கு இணைப்பு தருவதாக திட்டத்தின் ஏற்பாடு. இரண்டு ஆண்டுகளாக ஏழாயிரம் வீடுகளுக்கு மட்டும்தான் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பதினையாயிரம் வீடுகளுக்கு இணைப்பு தராமல் காலதாமதப்படுத்தப்படுகிறது என்கின்ற செய்தி மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் கவனத்திற்கு கொண்டு வந்து உடனடியாக மீதமுள்ள பதினையாயிரம் வீடுகளையும் ஐந்து ஜோன்களையும் பாதாள சாக்கடை இணைப்பிலே உள்ளடக்கி ஈ, கொசு, எலி, பெருக்கான் போன்ற விஷக்கிருமிகள் இல்லாத பொள்ளாச்சியை உருவாக்கி தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மனம் வந்து முன்வருவாரா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் பேசும்போது சபாநாயகருக்கு நன்றி என்று சொன்னார். அவைத்தலைவருக்கு நாங்கள்லாம் இருக்கும்போது எங்களை பார்க்கவே மாட்டார். நான் தெலுங்குலையும் பேசி பார்த்துட்டேன், தமிழ்லையும் பேசி பார்த்துட்டேன், இந்த இந்த பக்கமே நான் திரும்ப வரேன். எனவே மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பாதாள சாக்கடை திட்டம் புதிதாக போடப்பட்ட இடங்களிலே இணைப்புகள் தருவதிலே தாமதம் என்று நான் ஏற்கனவே அதுக்கு எதற்கென்று அந்த தொகை நிர்ணயிக்கப்பட்ட தொகையை கொடுத்து அவர்கள் அனும மனு அளித்திருந்தால் தான் உடனடியாக அந்த பணி செய்து தரப்பட்டிருக்கும். எனவே மாண்பு உறுப்பினர் சொன்னதை கவனத்தில் எடுத்துக்கொள்கிறோம். என்ன காரணத்தினால் அது நிற்கவில்லை என்று அதை உடனடியாக அந்த பதினஞ்சாயிரம் இணைப்புகளை வழங்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.